ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. உங்களுக்கு 2-3 நாளாக நீங்கள் வீடியோவெலாம் எதிர்பார்த்துருப்பீங்க. என்னால் வீடியோ ரெகுலராக போட முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் பர்ச்சேஸ்க்கு வெளியே போயிருந்தனால என்னால் போட முடியல. இனி பார்க்கறது பூரா நான் புது கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நான் பர்ச்சேசிங் வீடியோவும் போட்டிருக்கேன். என்னென்ன மாதிரி கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்றது ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
மூணு இதுல இருக்கு.
இன்றைக்கி பார்க்க போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா சித்தார்த் காட்டன் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 3 கலர் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த 3 கலர் இன்றைக்கி காமிக்கிறேன்.
இன்னும் 915 எத்தனை சொன்னா? ரெண்டு சொன்னா 15.
இது சாரீ நம்பர் 1ங்க.
ரெண்டு
எல்லோரும் கேட்ட மாதிரி நம்பர் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இது சாரீ நம்பர் 1. இது சித்தார்த் காட்டனுங்க. இந்த சாரீ ஓப்பன் வியூ பார்க்கலாம்.
இதெல்லாம் 1, 2, 3 இருக்கு. 4. 915ல 4 இருக்கா? இதோட ரேட் என்ன? நம்பர் தெரியல. எப்படி பார்க்குறது?
இதாங்க சாரியோட வியூ. சாரீ பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா முந்திங்க, இது முந்தி வந்துருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி கான்ட்ராஸ்டாக வருங்க. சித்தார்த் காட்டனுங்க. 599 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கு. கீழே வர்ற ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சாரீ நம்பர் வந்து 1ங்க. இந்த சாரீ நம்பர் 2 நல்லா க்ரீன் கலருங்க, மயில் கழுத்து கலருங்க. சாரீ நம்பர் 2 நம்பர் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. நம்பர் சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு கலர்ஸ் அனுப்புவாங்க. அதை எடுத்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், சாரீ நம்பர் 3, நல்லா ஆன கருப்பு கலருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.
சரி, இதை.